வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து போவோம். வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம். இதோ வாசல் படியில் அந்த அந்த சத்தம், அந்த நாமத்தை கொண்டிருக்கிறவர் வாசல் படியில் தட்டுகிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நிச்சயமாய் அந்த நாமம் நம்மிடத்துல பிரவேசித்து போஜனம் புசிக்கவும் செய்யும், போஜனம் பண்ணவும் செய்வார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சத்துகிற தட்டுகிற சத்தத்தை கேட்டு இயேசுவின் நாமம் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிற தீர்மானம் வாழ்க்கையில உண்டாயிருக்குமானால் அந்த இயேசுவின் நாமத்தை கொண்டிருக்கிற வல்லமை நிறைந்த ஆண்டவர் உன்னோடு பேசவும் செய்வார், உன்னோடு இடைப்படவும் செய்வார், உன்னோடு போஜனமும் புசிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இயேசுவின் நாமம் தட்டுகிறதெல்லாம் ஓகே தான், அவருடைய நாமத்தை முன்வைக்க வேண்டியதெல்லாம் ஓகே தான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாமத்தை எப்படி நம்ம கூட வச்சிருக்கணும்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையில முன்வைக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் அழகாய் சொல்லுகிறோம். முதலாவது அந்த நாமத்தை தேடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவின் நாமத்தை தேடணும். அல்லேலூயா.